பிள்ளை என்றும் வாழ நல்லதையெல்லாம் தருவாள். பிள்ளை என்றும் வாழ நல்லதையெல்லாம் தருவாள். அவள் உள்ளம் என்றும் மகிழ உண்மை வழியில் நாம் நடப்போம். தாயின் மடிதான் உலகம், அவள் தாழை பணிந்திடுவோம். அவள் சேயின் மடிதான் மோட்சம், நம் சேசுவை தொழுதிடுவோம். தாயின் மடிதான் உலகம், அன்னை மரியாள் உள்ளம் ஆழம் காணா கடலாம். அன்னை மரியாள் உள்ளம் ஆழம் காணா கடலாம். அன்பு கருணை உருவாய் ஆண்டவன் தந்த அரும்பொருளாம். தாயின் மடிதான் உலகம், அவள் தாழை பணிந்திடுவோம். என் இனிய உறவுகளே, நாம் இந்த மாதத்தின் கடைசி நாளில் இருக்கிறோம். 30/9/24. ஆண்டவர் நமக்கு செய்த இந்த மாதம் முழுக்க அன்னை மரியாளின் பிறந்த நாளை கொண்டாடினோம். அன்னை மரியாளுக்கு நம்ம நாள் எடுத்தோம். செப்டம்பர் மாதம் என்றாலே அன்னை மரியாளின் மாதம் என்று தான் நமக்கு நினைவு வருகிறது. செப்டம்பர் அக்டோபர் மாதமும் கூட இருந்த போதிலும் நாம் செப்டம்பர் மாதத்தில் அன்னையின் நாம் பிறந்த நாளை கொண்டாடி நாம் எல்லோருமாக சந்தோஷமாக இருந்தோம். இதோ ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த 30 நாட்களும் நம்மை வழி நடத்தி வந்தார். இதோ இன்றைய முதல் வாசகம் யோபு. யோபு போல ஒரு நீதிமான் நாம் எங்குமே பார்க்க முடியாது. தமக்கு ஆண்டவரை எல்லா விதத்திலையும் தொழுது அவர்களுடைய பிள்ளைகள் செய்த இதுக்கும் அவர் அதுக்காக பலி செலுத்தி, ஆனால் ஆண்டவர் அவருக்கு உதவி நின்றார். சாத்தான் அதனை சோதிக்கும் பொழுது ஆண்டவர் அவரோடு இருந்து இதோ அவர் இன்று விண்ணிலிருந்து விழுந்து ஆடுகளையும் வேலையாட்களையும் சுட்டெரித்த போதிலும் அவர் அதற்கு ஒரு மனக்கலக்கமும் இல்லாமல் ஆண்டவர் இதுவும் கடந்து போகும் என்ற வாழ்க்கையை வாழ்ந்தார். இன்றைய நற்செய்தி, உங்களில் யார் பெரியவர் என்று சீடர்களிடையே எழுந்தபோது இயேசு ஒரு சிறு பிள்ளையை எடுத்து என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னை ஏற்றுக்கொள்கிறார் என்றார். ஏன்னா சிறு பிள்ளைக்கு தெரியாது, அப்பா மேலே தூக்கி போடும்போது அப்பா நம்மளை கைவிட்டுடுவாருன்னு. ஏன்னா அதை நம்பிக்கையோடு தான் சிரித்து கொண்டே இருக்கும் குழந்தை.
அதே போல் அப்பாவோட பயணம் செய்யும்போது அப்பா நம்ம கையை கெட்டியாக பிடிச்சிக்கும் குழந்தை. ஏன்னா அந்த குழந்தை கையை அப்பாவும் கெட்டியாக பிடிச்சிக்குவார். ஏன்னா குழந்தை விட்டாலும் அப்பா விட மாட்டாருன்ற நம்பிக்கை தான். அதே போல் எதனா கேட்டால் எல்லாவற்றையும் அப்பாவிடம் தான் கேட்கும் குழந்தை. ஏன்னா வெகுளித்தனமாக. அதே போல் ஒரு நாள் ஏதோ அவங்க அப்பா சொன்னாராம், ஸ்கூலில் போயிட்டு நீ வந்து டீச்சர்கிட்ட நேற்று எனக்கு உடல் நல சுகம் இல்லை டீச்சர், அதனால் வர முடியலன்னு. அந்த குழந்தை போய் அப்படியே நேற்று எங்கள் அப்பா சொன்னார் இந்த மாதிரி எனக்கு உடல் சரியில்லை என்று. இந்த மாதிரி குழந்தைகள் மனதில் எதையும் வைக்காமல் அதை எடுத்து நமக்கு எடுத்துக்காட்டாக இயேசு நமக்கு அதை எடுத்து காட்டுகிறார். குழந்தைகளைப் போல என்றால் நம்ம உள்ளமும் குழந்தைகள் போல மாற வேண்டும் என்பது தான். அதே போல் யார் பெரியவர் சிறியவர் என்ற அந்த போட்டி மனப்பான்மை வரும்பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு எடுத்துரைக்கிறார், உங்கள் எல்லோரிலும் சிறியவரே பெரியவர் ஆவார் என்று. நம்ம எப்போ முதல்வராக இருக்க ஆசைப்படுறோமோ நம் கடைசியவராக தான் இருக்கணும். யார் பெரியவர்? ஒரு தீக்குச்சிக்கும் தீப்பெட்டிக்கும் ஒரு போட்டி நடக்குது. அப்போ தீப்பெட்டி செய்கிறவனை பார்த்து நியாயம் கேட்டவனாம், நாங்கள் தீக்குச்சிகள் உரசிய உடனே எரிந்து சாம்பலாகிறோம், இந்த தீப்பெட்டிகள் மட்டும் அப்படியே இருக்கின்றனவே என்று கூறினாம். அதற்கு அந்த தீப்பெட்டி செய்பவர் கூறியது, உங்கள் தலையில் தலைகணம் இருக்கிறது, எனவே உடனே எரிந்து சாம்பலாகிறீர்கள். இயேசுவின் சீடர்கள் மத்தியில் யார் பெரியவன் என்று விவாதம் எழுந்ததைக் கண்ட ஆண்டவர் பணியை ஏற்கின்ற பக்குவத்தை ஏற்படுத்த முயல்கின்றார். இருக்கையில் உட்கார்ந்த இருக்கை, பதவியிலே உயர்ந்த பதவி என பெருமையை மகிமையை தேடும் உலகில் இயேசுவுக்காக எளிமையாய் சிறுமையை தேர்வு செய்ய எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்டவர்களே கடவுள் பார்வையில் உயர்ந்தவர்கள் என்று உறுதிப்படுத்துகிறார். கடல் பெரிதாய் உள்ளது, ஏனெனில் அது தாழ்வாய் உள்ளது. கடவுள் ஒருவரின் வெளி தோற்றத்தை பார்ப்பதில்லை, அவர்கள் உள்ளெண்ணத்தை சீர்தூக்கி பார்க்கிறார் இயேசு. அவருக்கு ஒவ்வொரு நாளும் வெறும் வெளி சடங்கு சம்பிரதாயம் இதுபோல் இல்லாமல் நாம் கண்மூடித்தனமாக பின்பற்றுவதை விட இறை பற்றுடன் சரியானதை நாம் பின்பற்றி இயேசுவோடு நாம் இருப்போம். தங்களுக்குள் யார் பெரியவர் என்பதை பற்றி வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இயேசுவிடம் ஏதோ சக்தி இருக்கிறது என்பதை உணர்ந்த சீடர்களும் அதையேதான் நினைத்தார்கள். அதுபோல் நாம் நமக்குள் பெரியவர்களாக இருக்க விரும்பினால் சிறியவர்களாக இருப்போம். இந்த மாதம் முழுவதும் இறைவன் செய்த அனைத்து காரியங்களுக்காகவும் நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுவோம். இறைவா உமக்கு நன்றி. அன்னை மரியே உமக்கு நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.